ஜெர்மனியோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா ஃபினான்ஸ் மினிஸ்டர்ஸ்லாம் இருப்பாங்களே, அவங்க கிட்ட அர்ஜி பண்ணிருக்கிறாங்க, ஏங்க உக்ரைனுக்கு நம்ம நாலு பில்லியன் யூரோ அளவுக்கான மிலிட்டரி எய்டை கொடுக்கலாங்க, கொஞ்சம் பார்த்து அலோகேட் பண்ணுங்க அப்படிங்கிறது போல ஜெர்மனியோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருந்து அழுத்தங்கள் கொடுக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த அழுத்தத்தின் காரணமாக ஏதாவது ஒரு பில்லியனாவது கொடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம், எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கலாம். உக்ரைனுக்கு கிடைக்கணும் இல்லையா உதவிகள். ஸோ எந்த அளவுக்கு உதவுறாங்கன்னு பார்ப்போம். ஆனால் நேட்டோல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணிக்கிறாங்க, வந்து அமெரிக்கா என்ன பண்ணிக்கிறாங்கன்னா போலாண்டுக்கு ஒரு ரெண்டு பில்லியன் அமெரிக்கா டாலர் அளவுக்கான எய்டு கொடுக்கலாம், பணம் கொடுத்தரலாம், அவங்களுக்கு வேணுங்கிற ஏர் டிஃபென்ஸ் மிசைல் எல்லாத்தையும் அவங்க வாங்கிக்கிட்டோம் அப்படிங்கிறது போல ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்களாமா. இதுக்கு பின்னாடி ஒரு சூட்சமம் இருக்கு அப்படிங்கிறது போல சில அனலிஸ்ட் தரப்புல இருந்தும் இந்த வதந்திகளா பரவும் இல்லையா, அதெல்லாம் வந்து உலா வந்துகிட்டு இருக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது இப்ப கொடுக்க போற அந்த ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலருங்கிறது கடன் தான், போலாண்டுக்கு கடனா கொடுப்பாங்க. அந்த கடனை வாங்கிட்டு அவங்களுக்கு வேணுங்கிற ஆயுதங்களை அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். இதுல ஒரு விஷயம் பாத்துக்கணுங்க, அதாவது இது எல்லாமே வதந்தி தான் இப்ப நான் சொல்ல போறதெல்லாம். இந்த டூ பில்லியன் கொடுக்கறது கடனா கொடுக்கறது, போலாண்டு கொடுக்கறது அமெரிக்கா தரப்புன்னு தராங்க. இதுல என்னன்னா வேணுங்கிற ஆபிரகாம் டேங்கா இருக்கட்டும், எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேணுங்கிற அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பேட்ரியாட் மிசைலுக்கு வேணுங்கிற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்க்கு வேணுங்கிற மிசைல்லாம் வாங்கிக்கிறாங்க. அமெரிக்கா வந்து அதை கொடுக்கல, டேரக்டாவே அதை கொடுத்துடலாம்ல அப்படின்னு கேட்டா அமெரிக்கா கொடுக்கல, பணத்தை கொடுத்துட்டு இவங்க வாங்கிக்கிறாங்க. அதாவது போலாண்டு வாங்கிக்கிறத போலாண்டு அவங்க நாட்டுல வச்சுக்கிட்டு போலாண்டு தன்னிச்சையா சில முடிவுகளை எடுத்து உக்ரைன்ல அந்த மேற்கு பகுதியை வந்து பாதுகாக்கிறதுக்காக தன்னிச்சையா செயல்படுவாங்க. இது ஒரு கட்டத்துக்கு மேல, அதாவது பிரச்சனைங்கிறது உக்ரைனுக்குள்ள இருக்கிற வரைக்கும் ஓகே, ஏன்னா தாக்குதல்கள் தீவிரமாகுது, பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மேல தாக்குதல் பண்ணி பண்ணி எல்லா பேட்டரியும் வேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா, ஏன்னா இப்போ ஹிமார்ஸ் மிசைல் ஒரே நாள்ல மூணு ஹிமார்ஸ் லான்ச்சஸ் அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது போல வீடியோ பதிவுகள்லாம் வெளியே வந்துகிட்டு இருக்கு. பார்த்துருப்பீங்க, டிஐ இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா இது போல இதுல எல்லாம் வந்துகிட்டு இருக்கு, பிரபலமா பேசப்பட்டு வருது. இது போல தொடர்ந்து உக்ரைனுக்குள்ள நடந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் இந்த பேட்டரிஸ், ரேடார்ஸ் இதெல்லாம் அதிக அளவில் அடி வாங்குறதுனால அது எந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டே இருக்க முடியுது. இதே போலாண்டில் கொண்டு போய் நிலைநிறுத்தி வச்சுக்கிட்டாங்கன்னா ஸ்டாக்னண்டா அது மேல russia தாக்குதல் பண்ண மாட்டாங்க. ஆனா மேற்கு பகுதியை மட்டும் போலாண்டு ப்ரொடெக்ட் பண்ணலாம் இல்லையா? இப்ப எப்படி ரஷ்யாவோட நிலைக்குள்ள தாக்குதல் பண்றதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்களோ அமெரிக்கா, அதே போல இந்த சர்டைன் பகுதியை நாங்க பாதுகாப்பு பண்றோம் அப்படிங்கிறது போல ஒரு எஸ்கலேஷன் வைக்கலாம். இதுக்கு எப்படி russia வந்து ஆஹ் பார்க்க போறாங்க, ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கறத பொறுத்து வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறது போல போலாண்டு தரவுல டிசைட் பண்ணிட்டு அவங்க முதல்ல என்டர் ஆகுறாங்க இந்த பிரச்சனைக்குள்ள, அதாவது டிஃபெண்ட் பண்றதுக்காக என்டர் ஆகுறாங்க அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. ஸோ இந்த ஒரு காரணத்தினாலதான் வந்து பாத்தீங்கன்னா சீனா வந்து பெலருஸ்குள்ள இவங்கள தீவிரவாத அமைப்பு மாதிரி ஆயிருது இல்லையா? ஸோ வந்து பெலருஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சீனாவோட துருப்புகள் வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் இந்த பேராஷூட்ல இருந்து லேண்ட் ஆகிற மாதிரியான ட்ரைனிங்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயத்த நோட் பண்ணோம், ஒரு அக்ரிமெண்ட் உக்ரைனும் சரி போலாண்டும் சரி ஒரு அக்ரிமெண்ட் கையெழுத்து போட்டுருக்காங்க இல்லையா, நேத்திக்கு எட்டாம் தேதி தாக்குதல் நடக்கும்போது போட்டிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா டொனால்டு டஸ்க் அவர்கள். ஸோ அந்த சமயத்துல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, உக்ரைனியர்கள் வந்து போலாண்டுக்குள்ள அகதிகளா போயிருக்கிறாங்க இல்லையா, இப்ப அவங்கெல்லாம் பிடிச்சி ட்ரைனிங் கொடுத்துடலாம், ஒரு ஃபாரின் லீஜன் மாதிரி ரெடி பண்ணிடலாம். புரிஞ்சிருச்சுங்களா?
ஒரு ஃபாரின் லீஜன் போலாண்ட்ல ரெடி ஆயிடுச்சுன்னா என்ன நடக்கும்? போலாண்டு வழியா பெலருஸ்குள்ள போறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அது தீவிரவாதிங்க. இப்போ போலாண்டை வந்து பெலருஸ்னால அடிக்க முடியாது. ஏன்னா தீவிரவாத தாக்குதல் நடந்துட்டு இருக்கும். அவங்க டெரிட்டரி சேஃப்டியா வச்சுக்கலாம். ஆனா எதிரில் இருக்கிற டெரிட்டரி என்ன வேணா செஞ்சுக்கலாம் தீவிரவாதிகள் தாக்குதலின் பெயர்ல அப்படிங்கிறதோட சொல்லப்பட்டு வருது. இதுல தீவிரவாதிகளை யார் வந்து உருவாக்குறாங்க அப்படிங்கிற கேள்விகள் பல அனலிஸ்ட் தரப்புலேருந்து வருது. இது வந்து ஒரு எக்ஸாம்பிளா இருக்குல்ல, ஒரு காமனா ஒரு மனுஷனுக்கு கூட இது வந்து புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, ஆஹ் இதுக்கு மேல எந்த நாட்டுக்குமே சேஃப்டி இல்லை. தீவிரவாதிகள்ன்றது யார் வேணாலும் எப்படி வேணாலும் உருவாக்கப்பட்டுருவாங்க. எந்த நாட்டுக்குமே இனிமேல் சேஃப்டி இல்லை அப்படிங்கிறது தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. அன்டில் அந்தந்த நாடு டிஃபென்சிவா இருக்கிற வரைக்கும். ஏன்னா நம்ம நாட்டுல பாருங்க ஏகப்பட்ட தீவிரவாத தாக்குதல், அதுவும் குறிப்பா இந்த சமீப காலமா அதிகரிச்சிருக்கு. நேத்திக்கு பதிவுல கூட சொல்லியிருப்போம். ஸோ இதெல்லாம் நீங்க பிளான் பண்ணி எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு விஷயம் புரியும் அப்படிங்கிறது போல எல்லா அனலிஸ்ட் தரப்பும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட கருத்து அதுவாக தான் இருக்கு. ஆனா சிஐஏவோட முன்னாள் ஏஜென்ட்னு சொல்றாங்க சாரா ஆடம்ஸ்னு ஒரு நபர். இப்ப அவங்க தரப்புல இருந்து ஒரு வீடியோ சைட்ல லோட் ஆயிருக்கும். இப்ப அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஃபார் காட் சேக் ட்ரஸ்ட், அதாவது அந்த எதிரில் இருக்கிறவர் கேட்கிறாரு, இவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, நம்ம வந்து தாலிபான்களை பயன்படுத்தி பாகிஸ்தான்ல வந்து தீவிரவாத தாக்குதல் பண்ணிட்டு இருக்கிறோமாமா, சரிங்களா? அதுக்கு வந்து எதிரில் இருக்கிற ரிப்போர்ட்டர் வந்து கேட்கிறாரு, உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்குதா அப்படின்னு கேட்கறதுக்கு ஃபார் காட் சேக் ட்ரஸ்ட் அப்படிங்கிறாங்க. அப்ப இதுக்கு ஃபார் காட் சேக் ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லிடலாங்களா, நீங்க தான் எல்லாம் பண்றீங்க அப்படிங்கிறது போல அவங்க சொல்ற மாதிரி நம்மளும் திருப்பி சொல்லிடலாங்களா அப்படிங்கிற போல கேள்விகள்லாம் வருது. பட் இருந்தாலும் ஒரு பொறுப்புல இருக்கிறாங்க இவங்களாம் எப்படி பேசுனாங்களா, ஆதாரம் இல்லாம பேசுறாங்களா அப்படிங்கிறது போல கேள்வி வருது. அப்போ நார்மலா இருக்கிறவங்களும் பேசுவாங்களே, இப்ப என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் நாக்கு மேல பல்ல போட்டு பேசிட்டாங்கன்னா அப்புறம் என்ன பண்றது, அமெரிக்கா போய் மூஞ்சி எங்க வச்சுக்குவாங்க, அப்படியே ஷேம்ஃபுல்லா இருக்கு அப்படின்றது போல வச்சுக்குவாங்களா அப்படிங்கிற கேள்வி வருது. But it's okay. அப்புறம் உக்ரைனை நேட்டோல வந்து சேர்த்தணுமா இல்லையா, சேர்த்துவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறதுக்கு அப்படியே பாலிசா தான் பதில்கள் வருது. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா நேட்டோல இருந்து ஒரு சீனியர் ரெப்ரசன்டேட்டிவை வந்து முதல்ல அப்பாயிண்ட் பண்றாங்களாமா. ஸோ இது எல்லாம் எதுக்கானது, ஜெலன்ஸ்கி அவர்கள் நம்பிக்கை கொடுக்கலாம், திரும்பவும் ஒரு நம்பிக்கை முன்னாடி உக்ரைனோட வீரர்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கலாம். பாருங்க எஃப் சிக்ஸ்டீன் வருது, பாருங்க நம்ம நேட்டோல சேர போறோம், ரெப்ரசன்டேட்டிவ் வந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பொம்மையை காட்டலாம். ஒரு நபரை வந்து காமிச்சாங்கன்னா கொஞ்சம் உத்வேகம் கிடைக்கும். சரி நம்ம சரியான ட்ராக்ல போயிட்டு இருக்கோம், நம்ம அதிபர் பேசுறாரு, நம்மளால ஏதாச்சும் ஒண்ணு ஃப்ரண்ட் லைன்ல செய்ய முடிஞ்சதுன்னா கண்டிப்பா நம்ம நேட்டோல சேர்ந்துக்கலாம், ரஷ்யாவை தோக்கடிச்சிட்டோம்னா நேட்டோல சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற அந்த உத்வேகத்துக்காக திரும்ப திரும்ப போராடிட்டே இருப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்காக அப்படிங்கிறது போல சில அனலிஸ்ட் தரப்புல சொல்றாங்க. ஆனா இல்லைங்க, உக்ரைனை கண்டிப்பா சேர்த்திக்குவாங்க அப்படின்னு சில நபர்கள் சொல்றாங்க. எது எப்படியோ கருத்துக்கள் இருதரப்புன்னு சொல்றாங்க. உங்ககிட்ட சொல்லியாச்சு, நீங்க தான் அலசி ஆராய்ஞ்சு எது சரி அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இல்ல இன்னொரு விஷயம், சவுதி அரேபியாவோட கிரவுன் பிரின்ஸ் இருக்கிறாங்களே, அவங்க தரப்பு இருந்து ஒரு மேட்டர் வந்திருக்கு யூரோப் தரப்புல. இங்க பாருங்க, ரஷ்யாவோட அசட் ஏதாவது அமுக்கிக்கலான்னு பாத்தீங்களா, அதாவது ஃப்ரோஸ் பண்ணி வச்சுக்கிற அசட்டை நீங்க எடுத்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா சரி வராதுங்க. யூரோவையே அண்டர்மைன் பண்ணிரும் அப்படிங்கிறத அவர் சொல்லிக்கிறாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? சவுதி கிட்ட இருக்கக்கூடிய அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா? யூரோல இன்வெஸ்ட் பண்ணியிருப்பார் இல்லையா? பாண்ட்ஸ்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் வேண்டாம் எங்களுக்கு. நீங்க இது போல திருடிக்கிட்டீங்கன்னா, அதாவது இது போல ஃப்ரோஸ் பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்றது? அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அத வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவரு அ யூரோவ டிச் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. ஸோ இது ஒரு அழுத்தம். ரஷ்யாவுக்கு ஃபேவரா ஒரு மூவ் அங்க நடந்துட்டு இருக்கு. பல நாடுகளும் ரஷ்யாவுக்கு ஃபேவரா மூவ் பண்ணிட்டு இருக்காங்க இப்ப இந்த பொசிஷன்ல அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. இதனால ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் வருதா இந்த உலகத்துல அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இதோட இந்த பதிவை நான் முடிச்சுக்குவோம். இந்த பதிவு எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சுன்னா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது கூடவே மறக்காம இந்த பதிவை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த பதிவு நல்லா இருக்குன்ற நம்பிக்கையில அடுத்த பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப். பை.